வணக்கம் நண்பர்களே, இன்று கிரகங்கள் குறிக்கக்கூடிய உறவு முறைகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் குரு கிரகம் குறிக்கக்கூடிய உறவு முறைகள் மற்றும் சக மனிதர்கள் யார் என்று பார்க்க இருக்கின்றோம். குரு என்றால் நம்முடைய குழந்தைகள் மற்றும் பொதுவான குழந்தைகள் மற்றும் உறவு முறையில் நம்முடைய பெரியப்பா ஆகிய உறவு முறையை குறிக்கும். சக மனிதர்களில் பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், புரோகிதர்கள், பண்டிதர்கள், ஜோதிடர்கள், நீதிபதிகள், பிறருக்கு அறிவுரை கூறக்கூடிய நிலையில் இருக்கும் மனிதர்கள், நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது நமக்கு அறிவுரை கூறும் நிலையில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவரும் குரு என்ற கிரகத்தின் அம்சத்தையும் குருவின் தன்மையையும் வெளிப்படுத்துபவர்களாக இருப்பார்கள்.